ஒரு நாடு இரு தேசம் என்று கூறுவதும்
ஒரு திரட்சியான வாக்குன்றது ஒரு கிடைக்கவில்லை.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில்
அதிகளவு வாக்கு பெற்றது அரியநேந்திரன் யாழ்ப்பாணத்தில்.
தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் வாக்கெடுப்பு எப்படி இருந்தது?
நாங்கள் சொன்னதை மக்கள் செவிமடுத்து விட்டார்கள்.
வாக்குப்பதிவு வீதம் எவ்விதம் இருந்தது? வாக்குப்பதிவு முறைமை எவ்விதம் இருந்தது?
முதலாவது சஜித்துக்கு போடுங்க, இரண்டாவது அரியநேந்திரன் போடுங்க.
அரியநேந்திரன் அவர்களுக்கு அவருடைய சொந்த தொகுதியிலேயே வாக்கு கிடைக்கவில்லை. வாக்காளர் பெருமக்களுக்கு காதில் பூ வைப்பதால் வாக்காளர் பெருமக்கள் இந்த தேர்தலை அலட்சியமாக கருதியும் இருக்கலாம்.
சஜித்தினுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக, அனுரகுமார திசாநாயக்காவுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக
ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்போம், பாராளுமன்ற தேர்தலை அங்கீகரிப்போம் என்று சொல்வதும். கேள்வி நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் ஆறாவது திருத்த சட்டத்தால் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் வாக்கெடுப்பு எப்படி இருந்தது என்பது குறித்து பேச தயா எங்களோடு இணைந்திருக்கின்றார். உங்களுக்கு ஏற்கனவே மிகவும் அறிமுகமானவர். பல விஞ்ஞான, கலாச்சார, உணவு பழக்கம் போன்ற விஷயங்கள் காரணங்களை முன்பு செய்தவர். இப்போது வாக்குப்பதிவு வீதம் எவ்விதம் இருந்தது, வாக்குப்பதிவு முறைமை எவ்விதம் இருந்தது, ஏன் அரியநேந்திரன் அவர்களுக்கு அவருடைய சொந்த தொகுதியிலேயே வாக்கு கிடைக்கவில்லை என்பது போன்ற நடைமுறை வாக்குப்பதிவு அரசியலை பேசுவதற்காக எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் தயா.
வணக்கம். இந்த முறை தேர்தல் வாக்கு அளிக்கும் முறைமை அல்லது வாக்கு தமிழ் பிரதேசங்கள் வாக்களிக்கும் முறை வந்து ஒரு முன்னர் இருந்த வாக்களிக்கும் முறைமையை விட கொஞ்சம் வித்தியாசம் இருந்ததை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் கன காரணங்கள் ஏன் தமிழர் வாக்கு இப்படி ஒரு இடம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு சொல்லிட்டான ஒரு திரட்சியான வாக்குன்றது ஒரு கிடைக்க இல்லை இந்த எலெக்ஷனில். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஒன்று முதலாவது வந்து பலவீன போட்டி வந்து இப்போ நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தமிழரசு கட்சி ஒரு பக்கம், தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஸ்ரீதரன் அணி ஒரு பக்கம், சுமந்திரன் அணி ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தது. ரெண்டாவது வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட பொது வேட்பாளர், பொது வேட்பாளர் அறிமுகம்ன்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஷாக், அது அதிர்வு, அது அதிர்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு திடீரென்று ஒரு பொது வேட்பாளரை வந்து அறிமுகப்படுத்தினது. அந்த பொது வேட்பாளருக்கு பின்னால் அந்த கன்ஸ்பிரசி தியரிஸ் இந்தியாவுடைய முகவர்களால் இவர் களமிறக்கப்பட்டார். சஜித்தினுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக, அனுரகுமார திசாநாயக்காவுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்காக கொண்டு வரப்பட்டார் என்ற கருத்துருவாக்கம் இருக்கின்றது. அதுபோக நீங்கள் பார்த்திருந்தால் நான் யாழ்ப்பாணத்தை பற்றி கதைக்கும். யாழ்ப்பாணத்தில் சஜித் 52% அல்லது அரியநேந்திரன் வந்து 31% கிட்டத்தட்ட அந்த ஓரளவு. யாழ்ப்பாணத்தில் அதிகளவு வாக்கு பெற்றது அரியநேந்திரன் யாழ்ப்பாணத்தில், மற்றது ரணிலுக்கு கணிசமான கிடைச்சிருக்கு, அனுராக்கு மிக குறைவாக கிடைச்சிருக்கு. ஏன் சஜித்துக்கு இவ்வளோ ஓட்டு கிடைச்சது யாழ்ப்பாணத்தில், அரியநேந்திரனுக்கு இவ்வளோ கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சி இப்போ சுமந்திரன் நாட்கள் உரிமை கூடுற வந்து சுமந்திரன் அணியில் உரிமை கூடுற ஒரு விஷயம் வந்து தாங்கள் சொன்னதை மக்கள் செவிமடுத்து விட்டார்கள். அதனால்தான் பொது வேட்பாளர் அந்த விஷயத்தை புறக்கணித்து சஜித்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று. அதை அங்கால ஒரு படித்த ஒரு மத்திய தர யாழ்ப்பாணத்து மத்திய வர்க்கம் வந்து ரணிலுக்கு போட்டிருக்கு. ஏன்னா அவைக்கு பெட்ரோல் போய் நிற்கலாம் லைனில், அல்லது எங்கேயும் கியூவில் நிற்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் ரணிலுக்கு ரணில் செய்து தங்களை மீட்டார், தங்களை இக்கட்டான நிலைமையில் தங்கள் நாட்டை மீட்டார் என்ற அடிப்படையில் ரணிலுக்கு போட்டார். இப்போ சஜித்துக்கும் ரணிலுக்கும் ஏன் இவ்வளோ ஓட்டு கிடைச்சது, ஏன் அனுரகுமாருக்கு இவ்வளோ ஓட்டு கிடைச்சது வந்தால், அருணகுமாரை வந்து என்பிபி என்றது வந்து எங்களை சனத்துக்கு வந்து ஒரு புதுசு. கிழக்கு தெற்குல மிக மிக பரிச்சயமான வந்து அருணகுமார திசாநாயக்க. அவர் வந்து எங்களை மக்களுக்கு ஒரு அவ்வளோ அறிமுகம் இல்லாதால் என்பிபி ஜேவிபி என்றது என்பிபி என்றது ஒரு புது புது கன்செப்ட். அதில் ஒரு விஷயம் உண்டு. மற்ற அதுபோக இன்னொரு பக்கத்தால் ஜேவிபி என்றது வடகிழக்கு துண்டாடியது. எல்லா அகில தேசிய கட்சியை விடவும் அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விடவும் மிக வினவாதம் இனவாதம் உள்ள கட்சி என்றால் ஜேவிபி என்றது தமிழ்
எப்போதும் கொலை செய்தவரோட கொலைக்கு துணை நின்றவருக்கு அதிக தண்டனை வழங்குவது மக்களுடைய வழக்கம்.
வழக்கம் உண்மையில். இப்போ நீங்கள் அருணகுமார் திசாநாயக்க பார்த்தீங்கன்னா என்றால் 2008ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த உடுகாய் போட்டு நின்றவர். இந்த இன அழிப்பை அல்லது இந்த போரை மிக மிக கொடூரமாக நிகழ்த்துவதற்கு உறுதுணையாக நின்றவர். அப்படி இந்த தரப்பில் அப்படி ஒரு தோற்றப்பாடம் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அதனால அவர்களுக்கு வாக்குகள் கிடைப்பதற்குரிய சாத்தியமே குறைவாக தான் இருந்தது.
அது மட்டுமல்ல, சுனாமி கட்டமைப்பை எதிர்த்து தனது பதவியை ராஜினாமா செய்தவர், 3 லட்சம் போர் வீரர்களை புதிதாக உருவாக்கி இராணுவத்திடம் கையளித்தவர் என்றெல்லாம் தமிழ் மக்களுக்கு பத்திரிகை படிக்கும் பழக்கம் இருப்பதால் நீங்கள் குறிப்பிடுவது போல அவர்கள் சிந்தித்திருக்கலாம். மேலும் சென்ற தடவை சுமந்திரன் கூறுவது சரி என்றால், சென்ற தடவை சென்ற ஜனாதிபதி தேர்தலில் கோத்தபாயாவை எதிர்த்து சஜித் பிரேமதாசா போட்டியிட்ட போது சஜித் பிரேமதாசாவுக்குத்தானே வடகிழக்கில் அதிக வாக்குகள் விழுந்தன.
இல்லை, இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வடக்கின்ற நம்ம குடியளவு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலான ஓட்டு சார் பார்த்தீங்கன்னா 90ஆம் ஆண்டுக்கு பிறந்த ஆட்கள் தான் போய் பண்ணிருக்கீங்க. அதாவது ஒரு 40-50 வயசுக்கு மேலாக்கள் வந்து ஒரு ட்ரெடிஷனலான ஒரு தமிழ் கட்சியை சேர்ந்தார்கள் அப்படி இருக்கணும். அப்போ 90ஆம் ஆண்டு பிறந்த அவைக்கு வந்து சஜித் அல்லது ரணில் ரெண்டு ஃபிகர். அதில் சஜித் வந்து ஒரு கிராஸ் ரூட்ல வந்து சில விஷயங்களை அந்த யாழ்ப்பாணம் செய்திருக்கார். நான் அவரோட கதைக்கும் போது, ஊரோட கதைக்கும் போது நான் சஜித் தான் போட போறேன்னு சொன்னார். அம்மா எல்லாம் நான் சஜித் தான், என்ன அந்த ஊருக்கு சஜித் வந்து இது செய்ய போகிறோம். இந்த அங்கஜன் செய்த வேலைகள் சிலவற்றை அங்கஜன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி யாழ்ப்பாணத்தில் ஒரு கிராஸ் ரூட்ல லெவலில் இறங்கி அடிமட்டத்தில் இறங்கி மக்களை நங்கி ஒரு அபிவிருத்தி கொடுக்குற மாதிரி ஒரு செட்டுப்பாடு உருவாக்கி வாக்கு பெற்றுக் கொண்டாரு. அதே மாதிரி பிரேமதாசாவும் அப்படியான விஷயங்களை கிராம மட்டங்களை செய்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தில். அது ஒரு காரணமாக இருக்கலாம். மற்றபடி 50 60 வயசு 70 வயசு ஆனாக்கெல்லாம் பழைய தமிழ் கட்சியாகலாம். அதே அந்த தமிழ் கட்சி என்ன சொல்வதை செய்கிறார்கள். இப்போ 90ஆம் ஆண்டு பிறகு புதிதாக வாக்கு வந்தவர்கள் வந்து அவர்களும் சஜித்து போடக்கூடிய சாதியம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த படித்த வர்க்கம் அல்லது நடுத்தர வர்க்கம் வந்து நடந்து போட்டிருக்கு, அந்த உரிமை குறைவாக போட்டிருக்கு. இதுல நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இலங்கையிலேயே, இலங்கை வரலாற்றிலேயே அது இலங்கையிலேயே அதிகளவு செல்லுபடியாக ஓட்டுகள் வந்து யாழ்ப்பாணம் தான் சொல்லியிருக்கிறது.
அதன் காரணம் என்ன? வாக்குச்சீட்டு நின்று விட்டதாலா, அல்லது 38 பேர் போட்டியிட்டதாலா, அல்லது மெத்தப்படுத்த யாழ்ப்பாணத்தில் இது போன்ற தவறுகள் நிகழ்வதற்கு என்ன காரணம்?
ரெண்டு விஷயம், ரெண்டு நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் கூட யோசிப்பார்கள் விஷயம் செய்யணும், அல்லது அது ஆ கூட யோசிச்சு இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பியதாசன்றவருக்கு 6000 ஓட்டு இருந்தது. இந்த பியதாசனுக்கு என்ன நடந்தாங்க, பியதாசன்ற இது வந்து கால்குலேட்டர், அவற்றை இது வந்து கால்குலேட்டர். அப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து நாங்கள் பிரதானமாக டெலிஃபோனே நானே யாழ்ப்பாணத்தில் டெலிஃபோனை பார்க்கல. போஸ்ட் ஆஃபீஸ் எங்கேயாவது டெலிஃபோன் நடக்கும், ஃபோன் இருந்தால் மொபைல் ஃபோன் தான். நான் சொன்ன புதிய தலைமுறைக்கு மொபைல் ஃபோன் தான் பழக்கமானது. மற்ற பியதாசா பிரேமதாசா சஜித்து போட வேண்டிய பிரேமதாசான்ற அந்த சர்நேம் வந்து பிரியதாசான்ற வந்தோடனே கல்குலேட்டர் வந்தோடனே அந்த காட்சி பிள்ளை ஒன்று தானே டெலிஃபோன் காட்சி பிள்ளை வந்து பேரும் பீனால தொடர்ந்து அதுவும் காசு முடியுது.
தாசவில முடியுது.
அதுவும் கால்குலேட்டரும் ஸ்மார்ட் ஃபோன் பிளாக்பெரி, பழைய பிளாக்பெரி ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி கிடக்கு.
அப்படி என்றால் தமிழ் மக்களின் தானே தலைவரான சேனாதிராஜா அவர்கள் நேரத்தை மினக்கெடுத்தி இப்படித்தான் வாக்கு போடுவது என்று பயிற்சி அளித்தும் மக்கள் அதனை பின்பற்றவில்லை.
அது என்ன மக்களை குழப்பி விட்டது? நீங்க என்னன்னா ஒரு புள்ளடி போட்டு விட்டா அது சும்மா ஒரு புள்ளடி போட்டுருந்தோ அதாவது முடிஞ்சது. இப்போ 1 2 3ன்னு சொல்லி ஜனங்கள் இந்த 3க்கும் புள்ளடி போட்டு விட்டு இப்போ ஒன்று இப்போ ஒரு புள்ளடி மட்டும்தான் போட முடியும். அல்லாவிட்டால் நம்பர் 1 இலக்கம் 1 இலக்கம் 2 இலக்கம் 3 எழுதுவாங்க. அவர்கள் என்ன செய்தாங்க, 3 புள்ளடியே போட்டு விட்டார்.
அப்ப தமிழ் பகுதிகளின் மூத்த பாராளுமன்ற தலைவருக்கே வாக்கு போட தெரியவில்லை.
வாக்கு போட முடியல, கரெக்ஷன் தெரியல என்ன இல்லைன்னா. அப்போ அது போக நீங்க முக்கியமான நீங்க சொல்ல மாட்டேன் அந்த ஒரு குழப்பம். உமா பிரகாஷ் அவர் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் முதலாவது சைக்கிள் போடுங்க, ரெண்டாவது அநீதி என்று போடுங்க. அப்போ இப்படியான ஒரு குழப்பம். அதுக்கு வந்து அர்ஜுனா ராமநாதன் ஒரு குடும்பம் ஒரு போட்டு செஞ்சார். அர்ஜுனா ராமநாதன்
ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர்.
அவர்களுடைய ஃப்ளோஸ் இருக்கு பாருங்க. அவர் வந்து ஒரு சைக்கிளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணார், ஒரு அனுராக கம்ப்ளைண்ட் பண்ணார். அப்படி மாறி மாறி இப்படியான ஒரு குழப்ப நிலையில யாழ்ப்பாணம் ஒரு இருந்து கொண்டிருந்தது. அப்போ நீங்க சொன்ன முக்கியமாக அந்த ஓட் போடுறது அப்படின்றது ஒரு தெளிவின்மை வந்து அங்கே இருந்தது. இது யார் சாதாரண மக்கள் மட்டும் இல்லை, நீங்க போஸ்டல் ஓட்டு தபால் வாக்குல பார்த்தீங்கன்னா தபால் வாக்குகள் பெரும்பாலும் அரசு ஊழியர்கள்லாம் போடுவார்கள். தபால் வாக்குகளே மாக்கூடிய அளவு செல்லுபடியானது வந்து யாழ்ப்பாணம் தான். அரசு ஊழியருக்கு எந்த நிலைமை என்றால் படிச்சு ஓரளவு படிச்சு உயரம் பாஸ் பண்ணி பல சென்ற அந்த அரசு ஊழியர்களுக்கு இப்படியான ஒரு தெளிவின்மை இருந்தது. சாதாரண மக்கள் அதில் இது பண்ண முடியல. மற்ற அதே போல தெற்கில் மற்ற மாவட்டங்களெல்லாம் அந்த தொலைக்காட்சி வழியாகவும் அதன் வழியாகவும் மிக தெளிவாக அவர்கள் அறிவித்து கொண்டிருந்தார்கள். வடக்கிலே அப்படியான விஷயங்கள் நடக்கவில்லை. அதுதான் போன அப்படியான விஷயங்கள் போனது, இப்படியான செல்லுபடியான வாக்கு
இந்த வாக்குச்சீட்டு நீண்டதால் தேர்தல் செலவு 3 மடங்கானது என்று பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த நீங்கள் குறிப்பிடும் செல்லாத வாக்குகளும் அல்லது தேர்தலை அலட்சியமாக கருதியதும் ஏன் எங்களுடைய பொன்னம்பலத்தாரின் பேரன் கஜேந்திரகுமாரின் வேண்டுகோளான தேர்தலை புறக்கணிப்போம் என்பதிலிருந்து வந்திருக்கக்கூடாது.
இல்லை. நீங்கள் இதில் யார் தமிழ் தரப்பை வச்சு கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த அரியநேந்திரனுக்கு ரமேஷ் எவ்வளவு ஒரு எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை, அவ்வளோ ஓட்டு கிடைச்சிருக்கு. சுமந்திரன் காங்கிரஸ் கட்சியின் சஜித்துக்கு கொஞ்சம் ஓட்டு கிடைச்சிருக்கு, ரணிலுக்கு ஒரு ஓட்டு கிடைச்சிருக்கு, அனுராக் கிடைச்சிருக்கு. இல்லை, இந்த தமிழ் கட்சிகளை பொறுத்தவரை தமிழர் கட்சியோ அல்லது மற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சியோ விட படுதோல்வி அடைந்த ஒரு மக்கள் செருப்படி கொடுத்த கட்சி என்றால் அந்த கட்சி தான், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான். அவர் சொன்ன விஷயம்
அப்படியானால் நீங்கள் உறுதியாக சொல்லுகின்றீர்கள், இந்த செல்லாத வாக்குகள் கூட கஜேந்திரகுமாருக்காக போடப்படவில்லை.
இல்லை, அப்படி இல்லை. அவர்கள் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்கள் வந்து வாக்கு செல்லுபடியாக இருக்க மாட்டார்கள். இல்லை, இதைத்தான் இந்த எலெக்ஷன் தமிழ் கட்சியை பொறுத்தவரை யாரும் தோல்வி என்றால் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் இந்த இது வந்து தோல்வி. மற்றபடி அது மற்றபடி மற்றபக்கம் பார்த்தீங்கன்னா
ஏன் அவர்களுடைய இரட்டை வேடம் காரணமா? 6வது திருத்த சட்டத்துக்கு அடிபணிந்தபடி ஒரு நாடு இரு தேசம் என்று கூறுவதும், ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்போம், பாராளுமன்ற தேர்தலை அங்கீகரிப்போம் என்று சொல்வதும், இது போன்ற அவர்களுடைய குழப்பமான அரசியல் கோட்பாடுகளால் அல்லது மக்களை தவறாக வழிகாட்டுவதனால் ஏற்பட்ட தண்டனை என்று நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அப்புறம் இல்லை, அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஜனாதிபதி தேர்தல் நிற்க முடியாது, ஒரு பிரயோஜனம் இல்லை. பாராளுமன்ற தேர்தல் என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய அனுகூலங்கள், சலுகைகள் அல்லது கௌரவம் எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும். அப்போ அந்த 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 கௌரவத்தையும் அவர்களுக்கு தயாராக இல்லை. நீங்கள் ஒற்றை ஆட்சியில் தான் அந்த பாராளுமன்றம் இயங்குகின்றது. நீங்கள் ஒற்றை ஆட்சியின் கீழ் நடக்கிற ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் புறக்கணிக்க முடியும் என்றால் அந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி நீங்கள் புறக்கணிக்காமல் இருப்பீர்கள்? அப்போ அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த முறை வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலையும் அவர்கள் இருப்பார்கள். இந்த மாதிரி நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு இந்த மாதிரி கணிசமான வாக்குகள் எடுக்கணும்.
இப்படி வாக்காளர் பெருமக்களுக்கு காதில் பூ வைப்பதால் வாக்காளர் பெருமக்கள் இந்த தேர்தலை அலட்சியமாக கருதியும் இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஓட்டிங் இது வந்து மற்ற மாவட்டத்தை விட கொஞ்சம் கூட தான். நீங்கள் இதே புறக்கணிச்ச வழியாக போகாமல் இல்லை, ஓட் பண்ண வீதம் வந்து மற்ற மாவட்டங்கள் யாழ்ப்பாணம் வந்து இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக வாக்கு இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன். அப்படிதான் தகவல் சொல்லுவேன். மற்ற அதுபோக அரியநேந்திரன் நீங்கள் கிழக்கு மாநிலத்தில் அரியநேந்திரன் சொந்த இடத்திலே வராத காரணம் வந்து அரியநேந்திரன் அங்கேயே தோற்று போனார்.
கிழக்கு மாகாணம்.
பாராளுமன்ற தேர்தலில் அங்கேயே தோற்று போனார். மற்றபடி ஒரு இப்போ அண்மையில் தமிழரசு கட்சிக்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வமாணிக்கம் சாணக்கியனுக்குரிய அந்த அந்த செல்வாக்கு அவருக்கு அங்கே இல்லை.
அவர் ராசமாணிக்கத்தின் பேரன், நாமல் ராஜபக்சவின் நண்பர்,
இருந்தார். ஆனா அந்த அவர் ஒரு பாப்புலர் ஃபிகராக அவர் கிழக்கில் இல்லை. அது போக இவர் அந்த பாராளுமன்ற எம்பி இருந்த காலத்திலே கூட கிழக்கு தான் சார்ந்த இடங்களுக்கு, தான் சார்ந்த மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவும் செய்யவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அதே போல அந்த கன்ஸ்பிரசி தியரிஸ்
பொதுக்கட்டமைப்புக்கு பின்னால் யார் இருக்கிறார்?
அந்த உருவாக்கத்தை உருவாக்குறது யாழ்ப்பாணத்தில் தான் அந்த உருவாக்கம் உருவாங்க. என்ன சொன்னாலும் அந்த யாழ் மையமாக வச்சு தான் யாழ் புத்திஜீவிகள், உலக ஆசிரியர்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் அல்லது சிவில் அமைப்புகள் சேர்ந்து யாழ்ப்பாணம் மையப்படுத்தி தான் அதுக்கு அது நடந்தது. அந்த அங்கே யாழ்ப்பாண ரசிகர்கள் வந்து அங்கிருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து போடுறவங்க அந்த சனம் அதை வேறுபடுத்திட்டாங்க அங்கே.
இந்த பொது கட்டமைப்புகள் 83 அமைப்புகள் இணைந்தன என்பது கூட ஒரு உட்டாளக்கடி கிரிகிரி என்றுதானே சொல்கிறார்.
இல்லை, அது 83 அமைப்புகள் இருக்கிறாங்க தெரியல, எத்தனை 83 என்று சரியா சொல்றாரு.
ஆக மொத்தத்தில் அரியநேந்திரன் அண்ணா ஒரு பலிக்கடா.
அப்படிதான்
அதற்கு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பார்களா?
கொடுப்பாங்க. சொல்றது அங்க போட்டினா யாழ்ப்பாணத்தில் போட்டியிட முடியாது. கிழக்கு மாவட்டத்தில் விட்டு யாழ் மாவட்டத்தில் போட்டியிட சாத்தியம் இருக்கு. இப்போ என்னன்னா இது நீங்கள் பார்க்கலாம் அவரை. இல்லை, ஆனால்
சரி, எதிர்காலத்துக்கு வருவோம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்ந்து ஜேவிபி அலை, ஜேவிபி காய்ச்சல் அடிக்கும் என்று சொல்கின்றார்கள். அப்படி இருந்தால் வடக்கு கிழக்கில் வாக்குப்பதிவு எப்படி இருக்கும் என்று நீங்கள் எதிர்வு கூறுகின்றீர்கள்? மறுபுறத்தில் சஜித் ரணில் இணைந்துள்ளார்கள். பலமான எதிர்கட்சி, வாக்கு வேட்டையாடும், பலவிதமான சூட்கேஸ்கள் பல்வேறு தரங்களில் நிறங்களில் சூட்கேஸ்கள் உலாவும், ஜெயலலிதா காலம் கூட கண்டெய்னர் கூட உலாவலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இதனை தாண்டி ஜேவிபி அலை, ஜேவிபி காய்ச்சல் அடிக்குமா அல்லது ஒரு பெரும்பான்மையற்ற பாராளுமன்றம், தொங்கு பாராளுமன்றம் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன?
இல்லை, நீங்கள் இல்லை, எப்பவும் பாராளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் வந்து ஒரு விதமான விளைவுகளை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நம்ம ஓட் பண்ணும் முறைமை வந்து ஜனாதிபதி தேர்தல் ஒரு மாதிரி இருக்கும், பாராளுமன்ற தேர்தல் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெற்றி வந்து இப்போ கூட 50 50% விதமான வாக்குகளே தேவையில்லை. அது பல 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 காரணங்கள் இருக்கலாம். 3 கோடி 4 கோடி அப்படி அப்படி போகலாம்.
மேலும் சஜித்தினுடனும் ரணிலுடனும் வாக்குகளை கூட்டினால் அவரை விட அதிக வாக்குகள் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. அப்போ நீங்கள் இப்போ என்ன ஜேவிபி அந்த அளவு தனி தனி அறுதி பெருமாள் அழைத்து இவை அறுதி பெருமாள் அழைத்து பாராளுமன்றம் அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறு மிக குறைவு. இந்த கூட்டணி கட்சியோடு சேர்ந்தால் இதை செய்ய முடியாது. அதற்கு காம்படிஷன் இது இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து செய்திருக்கின்றா தமிழ் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ன செய்திருக்கின்றா, தமிழ் மக்களுடைய பேரம் பேசுகின்றமை வலுவாக குறைத்திருக்கிறது. அந்த திரும்பவும் இப்படி ஒரு திருவாலங்கடி சிதறப்பட்டு, நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கமாக சிதறப்பட்டு தமிழ் கட்சிகள் திரும்பவும் இதே ஜனாதிபதி தேர்தல் என்ன விளையாட்டு விட்டோமோ அது விளையாட்டு இதே செய்தோம்னா ஒரு 10 எம்பி விட இந்த முறை கிடைக்காது. இதே ஆட்டிடியூட், இதே அரசியல் சிறு விளையாட்டுகளோட அந்த பாராளுமன்றத்தை குறைஞ்சிடும் தமிழ் கட்சிகள். அவர்களுக்கு எந்த விதமான 10 கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே எங்களோட பாப்புலேஷன் வந்து குறைஞ்சிருக்கு. வடக்கு பாப்புலேஷன் வந்து சரியாக குறைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், எதுவும் இந்த கனடா அந்த ஒர்க் சவுண்ட் வந்து அந்த சவுண்ட் அரவாசி கனடா எல்லாம் அரவாசி கூடும். அப்போ அந்த அவனை எம்பி நமக்கு நம்பர் ஆஃப் எம்பிசி யாழ்ப்பாணத்தை குறைப்பான். அல்ல பார்த்தீங்கன்னா வடக்குல பெரிய சாத்தியங்கள் இருக்குன்னா அப்போ இப்போ சுமந்திரன் இப்போ ஏற்கனவே தமிழ் கட்சி வந்து ஒரு இப்படி மூணு அதிரி உதிரியாக இருக்குது. சுமந்திரன் அணி, ஸ்ரீதரன் அணி. ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ள அவர்கள் வெளியில் அவர்கள் சந்திப்பார்கள். ஏன்னா தங்களுக்குள்ள அவர்கள் எப்போதும் ஒரு இணக்கமான போக்கு, நீ இப்படி சொல்ல நான் இப்படி சொல்லலாம், அது பொதுவாக எல்லா கட்சியும் நடக்கிற விஷயம். இதே மாதிரி செய்யணும்னா பாரத பாராளுமன்ற தேர்தலில் தமிழர்களுக்கு எந்த விதமான வாய்ஸ் கொடுப்பதற்கான குரல் கொடுக்கிற எந்த விதமான சாத்தியங்களும் இல்லாமல் போகலாம்.
தேர்தல் திருவிழாவில் வழங்கப்படும் அன்னதானங்கள், காவடிகள், தூக்கு காவடிகள், கற்பூரச் சட்டிகள் பற்றி மிக அழகாக மக்களுக்கு புரியும் வகையில் விளக்கங்களை தந்தமைக்கு KAELEER சார்பில் நன்றி கூறுகின்றோம். மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் அழைக்கப்பட்டவுடன் உங்களை தொடர்பு கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.